அனைவருக்கும் வணக்கம். William C Battle William Cullen Battle October ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி எட்டு ஒரு அமெரிக்க ராஜதந்திர வழக்கறிஞர், தொழிலதிபர், ஆஸ்திரேலியாவில் அமெரிக்க தூதர் மற்றும் அமெரிக்க கோல்ஃப் சங்கத்தின் தலைவர் ஆவார். இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்க கடற்படையில் பேட்டில் பணியாற்றினார், மேலும் வெள்ளி நட்சத்திரம் வழங்கப்பட்டது. அவர் ஜான் எஃப். கென்னடியைப் போலவே தென் பசிபிக் பகுதியில் அதே படைப்பிரிவில் இருந்தார், மேலும் அவரது குழுவினரும் சிக்கித் தவித்த தீவிலிருந்து கென்னடியை மீட்பதில் பங்கேற்றார். போருக்குப் பிறகு அவர் வர்ஜீனியா பல்கலைக்கழகத்திற்கு திரும்பினார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இல் சட்டப் பட்டம் பெற்றார், மேலும் வர்ஜீனியா பட்டியில் அனுமதிக்கப்பட்டார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.